அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மக்களவைத் தேர்தல் முடிவுகள், எந்தெந்த கட்சிக்கு எத்தனை எம்பிக்கள்? 18வது மக்களவைத் தேர்தல் முடிவானது இன்று வெளியிடப்பட்டது. 44 நாட்கள் நடைபெற்ற தேர்தலின் முடிவு ஜூன் மாதம் 4ஆம் தேதி வெளியானது. இதில் 400 இடங்களுக்கு மேல் பெற்று வெற்றி பெறுவோம் என்று மார்தட்டி கொண்ட பாரதிய ஜனதா கட்சி 240 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. கூட்டணி கட்சிகளின் பலத்தோடு ஆட்சியை மீண்டும் பிடிக்கிறது. மூன்றாவது முறையாக பிரதமராக திரு நரேந்திர மோடியே பதவியேற்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. congress கட்சி 60லிருந்து 70 இடங்களை மட்டுமே பெறும் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் congress கட்சி 99 இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஒவ்வொரு கட்சியும் எத்தனை இடங்களை கைப்பற்றியது என்று நாம் இந்த தொடரில் காணலாம். பாரதிய ஜனதா கட்சி 240 இடங்கள், 2019ஆம் ஆண்டு 303 இடங்களை கைப்பற்றி இருந்தது. congress கட்சி 99 இடங்கள், 2019ஆம் ஆண்டு 52 இடங்களை கைப்பற்றி இருந்தது.
அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சி
37 இடங்கள், இந்திய அளவில் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. 2019ஆம் ஆண்டு வெறும் 5 இடங்களை மட்டுமே கைப்பற்றி இருந்தது. திரிணாமுல் congress கட்சி 29 இடங்களை கைப்பற்றியுள்ளது. 2019ஆம் ஆண்டு 22 இடங்களை மட்டுமே கைப்பற்றி இருந்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் 22 இடங்களை கைப்பற்றியுள்ளது. 2019ஆம் ஆண்டு 24 இடங்களை கைப்பற்றி இருந்தது.
சந்திரபாபு நாயுடு அவர்களின் தெலுங்கு தேச கட்சி
TDP 16 இடங்களை கைப்பற்றியுள்ளது. 2019ஆம் ஆண்டு 3 இடங்களை கைப்பற்றி இருந்தது. JDU 12 இடங்களை கைப்பற்றியுள்ளது. 2019ஆம் ஆண்டு 16 இடங்களை கைப்பற்றி இருந்தது. SHS UBD 9 இடங்களை கைப்பற்றியுள்ளது. 2019ஆம் ஆண்டு ஒரு இடத்தை கூட கைப்பற்றவில்லை. SHS 7 இடங்களை கைப்பற்றியுள்ளது. IND 7 இடங்கள், NCP sp 7 இடங்கள், LJP RV 5 இடங்கள், YSRCP 4 இடங்கள், cpm 4 இடங்கள், RJD 4 இடங்கள், iuml 3 இடங்கள், JMM 3 இடங்கள், APP 3 இடங்கள், JKNC 2 இடங்கள், cpi 2 இடங்கள், VCK 2 இடங்கள், JDS 2 இடங்கள், RLD 2 இடங்கள், JSP 2 இடங்கள், CPI MLL 2 இடங்கள், BJD 1 இடம், NCP 1 இடம், ASPKR 1 இடம், SAD 1 இடம், AJSUP 1 இடம், SKM 1 இடம், RLP 1 இடம், RSP 1 இடம், UPPL 1 இடம், ADAL 1 இடம், AGP 1 இடம், VPP 1 இடம், ZPM 1 இடம், AIMIM 1 இடம், KEC 1 இடம், KAB 1 இடம், HAMS 1 இடம், MDMK 1 இடம். ஆக மொத்தம் 543 இடங்களுக்கான வெற்றியை இப்பொழுது நாம் பார்த்தோம். நன்றி.